ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது Prakiga Audio novels. நான் உங்கள் லதா பூபதி. கதையின் பெயர் பிரியாத வரம் வேண்டும் உயிரே. கதையின் ஆசிரியர் நான் லதா பூபதி. சார் என்னை விட்டுருங்க சார், ப்ளீஸ். என் குழந்தை என்னை காணன்னு அழுவான், நான் போகணும், என்னை விட்டுருங்க. அவனும் அவள் கழுத்தை சுற்றி வளைத்து இறுக அணைத்து கொண்டு, உனக்கு ஒன்று தெரியுமா பேபி, நான் என்னைக்கு உன்னை பார்த்தேனோ நான் நானாகவே இல்லடி, பைத்தியம் பிடிக்குது தெரியுமா? நீ இப்போ நைட் டியூட்டி தானே கிளம்பிட்ட, நீ எங்கேயும் போக வேண்டாம், என்கிட்ட வா, உனக்கு எவ்வளோ பணம் வேணும் நான் தரேன்டி என்று அவளின் கேரக்டரை சித்தரித்து பேசிக்கொண்டே இருந்தான். சார் நான் இப்போ எல்லாம் அந்த மாதிரி இல்லை, நான் உங்கள் கம்பெனிக்கு தானே சார் வேலைக்கு வரேன், நீங்கள் கூட காலையில் என்கிட்ட பேசுனீங்கல்ல என்றதும், என்ன பேபி உளர்ற, என்கிட்ட எந்த கம்பெனி இருக்குது, கம்பெனியாவது ஒன்றாவது என்று மது போதையில் தள்ளாடி கொண்டே அவளிடம் பேசி கொண்டிருந்தான். பின்னர் அவனிடமிருந்து எப்படியோ போராடி ஏமாற்றிவிட்டு ஓடிவிட்டாள். அவள் ஓடிக்கொண்டிருக்கும் போது, பேபி இன்னைக்கு தப்பிச்சிட்ட பேபி, என்னைக்காச்சும் ஒரு நாள் என்கிட்ட மாட்டாமையே போவ, அப்பா பார்த்துக்கிறேன், I love you baby, my sweetheart என்று அவளை வர்ணித்து பிளைன் கிஸ் கொடுத்துவிட்டு தன் காரில் ஏறி புறப்பட்டான். தியா வீட்டிற்கு சென்றதும் வேகமாக கதவை தாளிட்டு கொண்டாள் மூச்சு வாங்கி கொண்டே. எங்கே அவன் திரும்ப வந்துருவானோ என்ற பயத்தில் லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிவிட்டு படுத்து கொண்டாள். அம்மாடி தியா, என்னாச்சுமா? ஒன்றும் இல்லை பாட்டி, அப்புறம் ஏன் இப்பயே லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிட்டேன் என்றதும், தூக்கம் வருது பாட்டி, அதான். நீ இன்னும் சாப்பிடவே இல்லை, அதுக்குள்ளே ஏன் படுத்துட்ட? சாப்பிட்டு படுமா. எனக்கு சாப்பாடெல்லாம் வேணாம் பாட்டி, தூக்கம் வருது, நான் தூங்குறேன். என்னாச்சு இந்த பொண்ணுக்கு என்று எண்ணிக்கொண்டு பாட்டி சென்று விட்டார். காரை ஓட்டிக்கொண்டு சென்று கொண்டிருந்த விக்ரமிற்கோ எண்ணம் முழுக்க தியாவின் மேலேயே இருந்தது. ஏன் பேபி என்னை இப்படி கொல்ற, நீ இல்லாமல் என்னால் சத்தியமாக இருக்க முடியாதுடி என்று போதையில் புலம்பிக் கொண்டே காரை செலுத்தி கொண்டிருந்தான். வீட்டிற்கு சென்றதும் காரை நிறுத்திவிட்டு இறங்கும்போது மது போதையில் தலை நிற்காமல் கீழே விழுந்தான். அதை பார்த்த ராமு அண்ணாவோ, ஐயோ தம்பி பார்த்து வரலாம்ல என்று விக்ரமின் கையை தன் தோள்பட்டையில் போட்டுக்கொண்டு மெது மெதுவாக நடக்க வைத்து வீட்டுக்குள் சென்று பெட்டில் படுக்க வைத்தார். அவர் திரும்பி செல்லும்போது, ராமு அண்ணா சொல்லுங்க தம்பி. என் பேபி இன்னைக்கு என்னை பார்த்ததும் என்னை விட்டு ஓடிட்டா அண்ணா, அவள் இல்லாமல் நான் என்னென்னா பண்ணுவேன் என்று ஒரு குழந்தையைப் போல் தேம்பி தேம்பி அழுதான் விக்ரம். தம்பி நீங்கள் சொல்கிறது எனக்கு ஒன்றும் புரியல, நீங்கள் தூங்குங்க, காலையில் பேசிக்கலாம் என்று கூறியும் அவன் கேட்கவே இல்லை. திரும்ப திரும்ப புலம்பிக் கொண்டிருக்கும் போது பிறகுதான் ராமுவுக்கு புரிந்தது இவர் ஏதோ ஒரு பெண்ணை பற்றி தான் பேசுகிறார் என்பது புரிந்தது. சரி தம்பி, நீங்க தூங்குங்க, நாளைக்கு வந்துருவாங்க, கவலைப்படாதீங்க, கண்டிப்பா வந்துருவாளனா வந்துருவாங்க, நீங்க தூங்குங்க என்று கூறி விக்ரமை படுக்க வைத்துவிட்டு ரூமை விட்டு வெளியே சென்றார் ராமு. அடுத்த நாள் காலை தியா ஆபீஸ்க்கு போகலாமா வேண்டாமா என்ற இருமுடிவில் இருந்தாள். சிறிது நேரம் கழித்து புறப்பட்டு ஆபீஸுக்கு சென்றதும் விக்ரம் சிறிது லேட்டாகத்தான் கம்பெனிக்கு வந்தான். வந்ததும் பரபரப்பாக சுரேஷ், முதல்ல புதுசாக வந்தவங்க அத்தனை பேத்தையும் என்னோட கேபினுக்கு வர சொல்லு. ஏதோ உடனே வர சொல்கிறேன் சார். குட் மார்னிங் சார் என்று அனைவரும் கூறுகையில், வெரி குட் மார்னிங், எல்லாரும் உட்காருங்க. ஒரு முக்கியமான விஷயம், நாம் ட்ரைனிங்காக ஜெர்மனி போக போகிறோம். அவர்களில் ஒருவர், எப்போ சார் போக போகிறோம்? இன்னும் 1 வீக்கில். So be prepare. And one thing, செலவை பற்றி யாரும் பயப்பட வேண்டாம். நீங்கள் போகிற வர எல்லா செலவும் கம்பெனியோடது தான், கவலைப்படாதீங்க என்று கூறிவிட்டு அவர்களையெல்லாம் அனுப்பவும், சார் ஒரு நிமிஷம். சொல்லுங்க தியா. நீங்களாம் கிளம்பலாம். சொல்லுங்க, எனிதிங்? சார் அது வந்து, சொல்லுங்கம்மா. என்னால் ட்ரைனிங் வர முடியாது சார். Why, what happen? எனக்கு குழந்தை இருக்குது, அவன் என்னை விட்டுட்டு இருக்க மாட்டான். ஸோ what? Relative யாராச்சும் இருந்தால் பார்த்துக்க சொல்லிட்டு வாங்க. அந்த மாதிரி யாரும் இல்லை சார், வயசான தாத்தா பாட்டி தான் இருக்காங்க, அவங்களாலையும் அவனை பார்த்துக்க முடியாது. அதுவும் இல்லாமல் அவன் என்னை விட்டுட்டு இருக்க மாட்டான் சார். மேடம், நான் ஒன்று சொல்கிறேன், தப்பாக எடுத்துக்காதீங்க. எல்லாருக்கும் இந்த மாதிரி பிரச்சனை இருக்க தான் செய்யும், நான் குறை சொல்லலை. ஜாபுக்கும் வரணும், கம்ஃபர்ட் ஜோனும் எதிர்பார்த்தால் எப்படிம்மா? சொல்லுங்கள் பார்க்கலாம். இந்த ஸ்டோரியெல்லாம் எனக்கு தேவையில்லை. எல்லாருக்கும் ஒவ்வொரு சுச்சுவேஷன் இருக்கும். உங்கள் சைடு அதை நீங்கள் தான் ஆல்டர் பண்ணிவிட்டு சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி வாழ பழகிக்கணும். இது ரொம்ப இம்பார்ட்டண்டான ட்ரைனிங், வேறு வழியே இல்லை. You have to join the training, okay? நீங்கள் கிளம்பலாம் என்று ஒரே வார்த்தையில் முடித்துவிட்டு தியாவை வெளியே அனுப்பினான் விக்ரம். இப்போ என்ன பண்ணுறது, இவ்வளோ பெரிய சிக்கலில் மாட்டிக்கிட்டேனே என்று குழம்பிக்கொண்டே தன் வேலைகளை செய்து கொண்டிருந்தாள். ஏய், நான் எப்படியாவது விக்ரம் சார்கிட்ட என் லவ்வை ப்ரப்போஸ் பண்ண போகிறேன். அது என்னமோ தெரிலடி, அவரை ஒரு நாள் பார்க்கலைனாலும் எனக்கு தூக்கவே வரமாட்டேங்குது தெரியுமா? ஆனால் உனக்கு செம்ம தெரியும்டி. ஏன் அப்படி சொல்கிற? பின்ன கம்பெனியே அவரை கண்டு நடுங்குது. நீ என்னடானா அவர்கிட்ட போய் ப்ரப்போஸ் பண்ணுறேன்னு கூலாக சொல்கிற? எனக்கு என்னமோ பயமாக இருக்குடி. போடி பயந்தாங்கொழி என்று இரு பெண்கள் பேசிக்கொண்டிருப்பதை தியா கவனித்தாள். இது என்னடா வம்பா போச்சு, இவரை பற்றி தெரியாமல் இந்த பொண்ணுங்க மாட்டிக்க போறாங்க என்று அவர்கள் மேல் அவளுக்கு பரிதாப எண்ணம் அக்கணம் தோன்றியது. அப்பொழுது திடீரென அவளுக்கு ஒரு யோசனை. இவரை மாதிரியே ஒருத்தன் இருக்கான், ரொம்ப மோசமான ஆளா. அதே மாதிரி இன்னொரு ஆள் ரொம்ப நல்லவனா இருக்கான். இவர்களில் ரெண்டு பேரும் வேற வேறையா இல்லை ஒன்னா? இதை ஃபர்ஸ்ட் நாம தெரிஞ்சுக்கணும் என்று தன் மனதில் எண்ணிக்கொண்டிருக்க என்ன தியா மேடம், ஒரே யோசனையாக இருக்கீங்க என்று யாரோ குரலை கேட்டு திரும்பி பார்க்கவும் அங்கே பக்கத்தில் எம்டியான விக்ரம் நிற்க அவளுக்கோ தூக்கி வாரி போட்டது. என்ன மேடம் நினைச்சிட்டு இருக்கீங்க? எல்லாரும் சின்சியராக வேலை பார்த்துட்டு இருக்காங்க, நீங்கள் ஏதோ ஒரு யோசனையிலே இருக்கீங்க. என்னதான் பிரச்சனை உங்களுக்கு? சுரேஷ், இதெல்லாம் பார்க்குறீங்களா இல்லையா என்று கோபமாக சுரேஷிடம் கத்திவிட்டு தன் கேபினுள் நுழைந்தான். ஏம்மா இப்படி பண்ணுறீங்க? நீங்கள் மட்டும்தான் ஏதாச்சும் ஒரு பிரச்சனை புலம்பல் இந்த ஆஃபீஸில் உங்களுக்கு. நீங்கள் பண்ணுற தப்பால் நாங்கள் எம்டி கிட்ட பதில் சொல்கிறதா இருக்குது. இங்கே பாருமா, எல்லாத்துக்கும் பிரச்சனை இருக்கும் இல்லைன்னு சொல்லலை. அதை நீங்கள் கம்பெனிக்குள் வரும்போதே கேட்டுக்கு வெளியே வச்சுட்டு வந்துடுங்க. திரும்ப வீட்டுக்கு போகிறப்ப சுமந்துக்கலாம் என்று வாழைப்பழத்தில் ஊசி ஏற்றுவதைப் போல சுரேஷ் தியாவிடம் பேசி சென்றதை நினைத்து மனம் நொந்து போனாள் மங்கை. பின்னர் அதையே நினைத்து நினைத்து அழுது கொண்டிருப்பதை விக்ரம் தன் கேபினில் உள்ள சிசிடிவி ஃபுட்டேஜில் பார்த்து கொண்டு இருந்தான். இந்த பொண்ணு ஏன் இப்படி இருக்காங்க? ஒன்று எதையாச்சும் யோசனை பண்ணிட்டு இருக்காங்க, இல்லைன்னா ஓன்னு அழ வேண்டியது. இதை தவிர இந்த பொண்ணுக்கு எதுவுமே தெரியாதா? என்ன சொல்றதுனே தெரியல என்று தனக்குள் புலம்பினான். திடீரென விக்ரம் கத்தும் சத்தத்தை கேட்டு ஆஃபீஸில் உள்ள அனைத்து ஸ்டாஃபுகளும் அங்கே கூடி போயினர். தியாவும் சென்று அங்கே நின்றாள். ஆஃபீஸ்க்கு எதுக்கு வரீங்க? காதல் புறா பறக்க விடுறதுக்கா? அதுக்கு வேற ஏதாவது லோக்கல் கம்பெனி இருக்கு, அங்கே போய் நீங்கள் சேர்ந்துக்கோங்க. சுரேஷ், இவங்களுக்கு இன்றைக்கே செட்டில் பண்ணி அனுப்பிவிடு. நாளையிலிருந்து இவங்க ஆஃபீஸ்க்கு வர வேண்டாம் என்று கூறிவிட்டு வேக வேகமாக நடக்கவும் சுரேஷிடம் அப்பெண் காலில் விழாத குறையாக கெஞ்சி கூத்தாடினாள். இந்த ஒரு தடவை மன்னிச்சிருங்க சார், இனிமேல் நான் இந்த மாதிரி பண்ண மாட்டேன் என்றதும், அதை எம்டிட்ட தான் கேட்கணும், என்கிட்ட கேட்டு என்ன பண்ணுறது சார்? நீங்கள் சொன்னால் அவர் கேட்பாரு, ப்ளீஸ் சார். என்ன பிரச்சனை என்று பக்கத்தில் இருந்த ஒருத்தரிடம் தியா கேட்கவும், அது ஒன்றும் இல்லைம்மா, இந்த பொண்ணு விக்ரம் சார்கிட்ட போய் நான் உங்களை லவ் பண்ணுறேன்னு சொல்லியிருக்கா. கோபப்பட்ட அவர் ஆத்திரத்தில் கண்டபடி திட்டி வேலையை விட்டு அனுப்பிட்டார். உனக்கு ஒன்று தெரியுமாம்மா, அவருக்கு பொண்ணுங்கனாவே அவருக்கு சுத்தமாக பிடிக்காது என்பதை கேட்கவும் அவளுக்கோ இது என்னடா ஒரே கன்ஃபியூஸாக இருக்குது, இதை நம்பலாமா வேண்டாமா, ஐயோ கடவுளே, இதை கேட்டால் நம்புற மாதிரி இல்லையே, ஒரே குழப்பமாக இருக்குது என்று குழம்பி போய் நின்றாள் பேதை. இதோட இன்னைக்கு பார்ட் முடியுதுங்க. இன்றைக்கி கொஞ்சம் ஒர்க்கு, அதனால் என்னால் லென்த்தாக வீடியோ போட முடியல. இனிமேல் ரெகுலராக நான் முடிந்த அளவு போட ட்ரை பண்ணுறேன். உங்களுக்கு இந்த ஸ்டோரி பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரியுங்க. இப்போ மாதிரி எப்பயுமே எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நாம் நெக்ஸ்ட் எபிசோடில் பார்க்கலாம். பாய்.